Morning, happy morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி அடுப்பில்லாத, அடுப்பே தொடாமல் ஒரு ஈஸியான சமையல். பிள்ளைகளுக்கு காலையில் மடிக்காமல் டக்குன்னு சாப்பிட்டுட்டு போவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழகான ரெசிபி தான், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன நூற்றி அறுபது எம்எல் கப்புக்கு ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இது நல்ல சம்பா அவல் தான், நல்லா கிறிஸ்பியான அவல். இதை நல்லா கொஞ்சம் வரதோடனே வாஷ் பண்ணிட்டு வருவோம். நல்லா முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு வாஷ் பண்ணிட்டு வருவோம். மூணு நிமிஷம் இருந்தால் போதும், கொஞ்சம் ஊறியும் கிடச்சிரும். ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கவும். இந்த அளவில் தண்ணியை வடிச்செடுத்துருவோம். வாழைப்பழத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும். அதில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. லேசாக மசிச்சிருவோம். இந்த அளவுக்கு மசிக்கணும். ஊற வச்ச அவல் போட்டுருவோம். தேங்காய் கால் கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாகவும் போடலாம், இப்படியும் கொடுக்கலாம். இது கூட கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டும் கொடுக்கலாம். கொஞ்சம் ஆல்மண்ட், கொஞ்சமாக ரைசின், கொஞ்சமாக ரோஸ்டட் ஃப்ளாக்ஸ் சீடு, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் மிக்ஸ் பண்ணி அப்படியும் கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா காலையில் மடிக்காமல் முகம் சுளிக்காமல் சாப்பிட்டுட்டு போவாங்க. இன்னும் ஒரு முறையில் செய்யலாம். எப்படின்னா, பால் இங்கே உள்ள பால் காய்ச்சி ஆறின பால் தான், அதனால் நான் அப்படியே ஊற்றி கொடுக்கேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றின போதும். இது சில் மில்க்கு தான், சில்டு மில்க். இப்படி போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. ஊற வச்ச சப்ஜா, சாரி சியா சீடு ஒரு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். ரெண்டு மெத்தடில் செய்யலாம். இது மாதிரி ஒரு சர்விங் பவுலில் ஊற்றி கொஞ்சமாக மேலே டெக்கரேஷன். aval breakfast இது மாதிரி. இது ரோஸ்டட் தான். இது மாதிரி ஒரு பாட்டிலில் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டா சும்மா ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தால் நம்ம சாப்பிடலாம். கொஞ்சம் ஆல்மண்ட் கொஞ்சமாக ரைசின். உங்களுக்கு என்ன விருப்பப்பட்டதோ அதை போடலாம். பீனட் இருந்தால் பீனட், ரோஸ்டட் பீனட் போடலாம். ஒரு பிஞ்சு கார்டமம் பவுடர். உங்களுக்கு பிடிச்சா வெண்ணிலாவும் போடலாம். வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிச்சிருனாக்கா ஒரு ட்ராப் வெண்ணிலா போட்டு கொடுக்கலாம். அவ்வளோதான். Enjoy, have a good day to all. பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Watch full video. Kathija's cook யூடியூப்பில் போய் பாருங்கள்.